ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடிகர்களுக்கெல்லாம் பெரிய பெரிய நடிகர், உங்க கூட நடிக்கிற நடிகர்லாம் எப்படி உங்க கூட பழகுவாங்க?
ஆ
வந்து சினிமாவில் வந்து நடிக்க கூப்பிடும்போது எந்த மாதிரி ரோலுக்கு உங்களை வந்து கூப்பிடுவாங்க?
நடித்தோம்.
ம்
படம் வரும்போது எதுவுமே இல்லையன்றப்போ ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. சூப்பரா சூப்பரா, ஒரு டைரக்டர் சொல்லாமல் நீயே பேசிட்ட பாரு, ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னாரு.
ம் புதுசாக சினிமாக்குள்ளே வரவங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு உங்கள் அனுபவத்தில் ஏதாவது சொல்ல வேண்டிய விஷயம் ஏதாவது இருக்கா சார்?
சினிமாக்குள்ளே வர்றவங்களுக்கு என்னென்னா
வாய்ப்பு தேடி வரவங்களுக்கு. ம்
சார் கட்டிங் பண்ணணும் சார்.
அப்படியா? உட்காருங்க சார்.
நான் பிசுறு அப்படியே லைட்டாக பிசுறு மட்டும் கட் பண்ணுங்க, ஷூட்டிங் போகிறேன், அதனால் தெரி தெரியாத மாதிரி இருக்கணும்.
அப்படியா? ஓகே சார், உட்கார உட்கார பண்ணிக்கலாம். எப்படி சார் ஹேர் கட் பண்ணமே தெரியக்கூடாது, ரொம்ப லைட்டாக பண்ணணும்.
ஆமாம் சார். ஆமாம்
சார் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரிக்கே ஏதோ படத்தில் தான் நடிச்சிருக்கீங்களா சார்?
ஆமாம் சார், ஒரு ஒரு நாற்பது ஐம்பது படம் பண்ணியிருக்கேன் சார்.
நாற்பது ஐம்பது போகிறோம். அதான் சார் உங்களை அதிகமாக எனக்கு ஏதோ லப்பர் பந்தில் தான் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது சார்.
என்னய்யா ஆன்னானுங்க ஊன்னானுங்க, ஈஸியான பாலுக்கு டொக்கு வைக்கிறாப்ல. அடிக்கிற அடியில பந்து என் மாமியார் வீட்டுக்கு போயிருக்கணும்.
மொத பந்தை எப்பவுமே மாப்பிள்ள சாமிக்கு விட்டுருவான், மீதி பந்தை அவன் எடுத்துப்பான்.
படம் வந்து பார்த்துருக்கீங்க.
சார் thanks sir, சூப்பராக பண்ணியிருக்கீங்க சார். இந்த பக்கம் எப்படி சார் இங்கே?
சரி, நண்பரை பார்க்க வந்தேன், பாலான்ட்டு நம்ம பார்க்க வந்தேன்.
அப்படியா? ஆ ம்
சரி பார்த்தப்போ சரி இங்கே லைட்டாக இந்த பிசுறு மட்டும் கட் பண்ணிட்டு போயிடலாம், நாளைக்கு ஒரு ஷூட் போகிறேன்.
Okay okay okay. இங்கே திருவண்ணாமலை ஷூட்டிங் நடக்குதா சார்?
ஆ முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சா?
இது இனிமேல் சேலம் போகணும்.
சேலமா சார்?
ஆமாம்,
நீங்கள் இப்போ சினிமாவில் எப்போ சார் வந்தீங்க?
சினிமாவுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சுங்க.
Twenty five years. எந்த மாதிரி எம் என்ன நினச்சிட்டு வந்தீங்க சினிமாக்குள்ளே வரும்போது?
சினிமாக்குள்ள வரும்போது தெரிஞ்சவங்க ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க.
ம்
ஐயா சினிமாவில் போய் நடிகையா நல்லா இருக்கும் ஏன்னாங்க.
ஆ
அதுக்கப்புறம் ட்ரை பண்ண பின்னாடி தான் தெரிஞ்சிச்சு சினிமா எவ்வளோ கஷ்டம்னு.
ஆமாம் சார், ரொம்ப கஷ்டம் இல்லை. அதாவது உங்களுக்கு இங்கே ஏதாவது ஹீரோவாக நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தீங்களா?
ஆமாம்,
ஏதாவது சைடோடு இருந்தாலும் ஓகேன்னு நினச்சிங்களா?
எங்கே நமக்கு சைடு சைடு ரோல் ஏதாவது கேரக்டரு.
ம் பா இவ்வளோ முடி சார். இவ்வளோ நீங்கள் எப்போ சார் ஹேர் கட் பண்ணிக்கிங்க?
ஆ ஹேர் கட் பண்ணி ஆச்சு ஒரு எட்டு எட்டு பத்து வருஷம் இருக்கு.
இவ்வளோ லாங் வச்சுருக்கீங்க, இதுவரை ஹேர் கட் பண்ணது இல்லையா சார்? அப்படியா?
முடி ரொம்ப கொட்டிச்சிங்க.
லைட்டாக முனையை மட்டும் கட் பண்ணால் போதுங்களா சார்?
ஆமாம்,
வாய்ப்பு வந்து எப்படி சார்? ரொம்ப நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு சின்ன வாய்ப்பு எவ்வளோ நாள் ஆச்சு உங்களுக்கு கிடைக்குது?
வச்சு சினிமா எப்படி ட்ரை பண்ண தெரியாமல் அப்படியே நடிகர் சங்கத்திலே போவேன்.
ஆ ம் ம் ம்
நடிகர் சங்கத்தில் போயிட்டு டெய்லி ஷூட்டிங் கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ம் ம்
அப்புறம் தான் அங்கே ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க, ஷூட்டிங்னா இங்கே வரக்கூடாதுப்பா, நீ கம்பெனி கம்பெனியாக போகணும்ன்ட்டு.
ம் ஆ ஆ ஆ
அப்போ கம் ஃபோன் கிடையாது, ஒரு கம்பெனி கிடையாது, என்ன கம்பெனி போகணும்னா எப்படி போகிறோன்னு தெரியாது.
ம் ம்
அப்படி க அப்படியே ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும்.
ம் ம்
அதுக்கப்புறமா சினிமா அசிஸ்டன்ட் டைரக்டருங்களை பார்த்து ஒரு ஒரு ஏரியாவாக போயிட்டு வாய்ப்பு கேட்போம்.
ஆ ம்.
அதுக்கப்புறம் தான் கூப்பிட தொடங்கினாங்க.
நீங்கள் சொந்த ஊர் சார் உங்களுக்கு?
சொந்த ஊர் வந்துட்டு இந்த ராம்நாடு.
ராம்நாத். எப்படியோ ஓரளவு கஷ்டப்பட்டு உள்ள நுழைஞ்சிட்டீங்க. உள்ள நுழைஞ்ச பிறகு உங்க கேரக்டர் எப்படி ஒரு படத்துக்கு ஒரு படம் கிடைக்க ஈஸியாக கிடைச்சதா, இல்லை ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சா உங்களுக்கு?
ஆ நம்ம தெரிஞ்ச பின்னாடி இப்போ கூப்பிட்றாங்க ஐயா.
கூப்பிட்றாங்களா? Okay okay okay.
இதில் இப்போ இதில் வந்து வா வாத்தியாரில் பண்ணியிருக்கேன்.
ஆ
தனுஷ் படம் ஒன்று போயிட்டுருக்குல்ல, அதில் ஒரு சீன், ஒரே ஒரு சீன் தான் கொடுத்தாங்க, பண்ணியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
படம் ரிலீஸ் ஆகும்போது தான் தெரியும் எப் எப்படின்ட்டு.
ஓகே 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 சார் எப்படி சார் இப்போ சினிமாலேருந்து வர பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கா?
ஆ என்ன அவ்வளோ போதுமானதெல்லாம் வராது. சில டைமில் வரும், சில டைமில் வராது, சில டைமில் கஷ்டப்பட வேண்டி வரும்.
ஆ ஆ ம் ம்
எல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். ஒரு டைமில் வந்துட்டு ஒரு படத்துக்கு நம்ம கமிட் பண்ணி போயிட்டாங்க.
ம் ம்
போனப்போ பார்த்தா அந்த ஹீரோ வரல.
ம்
மூணு நாள் உட்கார வச்சுட்டு, ஐயா நீங்கள் சென்னைக்கு போங்க ஐயான்ட்டாங்க.
ம்
அதனால் ஒரு படம் போச்சு எனக்கு.
ம் ம்
அப்புறம் பார்த்தா அவங்க கூப்பிடவே இல்லை.
ம்
அப்படியும் நடக்கும். சில டைமில் நம்ம எதிர்பாராத விதமாக கூப்பிடுவாங்க.
ம் ம்
அதை நம்ம எல்லாத்தையும் அனுசரித்து தான் போகணும்.
சார் இப்போ நீங்கள் ஒரு ஷூட்டிங் போகிறீங்க சார், போனோடனே உங்களுக்கு அந்த சீனை மட்டும் சொல்லி நடிக்க சொல்லுவாங்களா, இல்லை ஏதாவது வேறு ஏதாவது இந்த இந்த சீன் நடிச்சு காட்டுங்க ஏதாவது கேட்பாங்களா, சொல்லுவாங்களா?
ம் ஆமாம், ஒரு படத்துக்கு ஒரு ஏழு எட்டு வாட்டி கூப்பிட்டுருப்பாங்க.
ஆ ம் ஆ
ஐயா இன்றைக்கி இந்த இன்றைக்கி இந்த சாமியார் கேரக்டர் பண்ணுங்கன்னுவாங்க.
ஆ
அப்புறமா சாமியார் கேரக்டர்லேயே நீங்கள் வந்து அருள் வந்த மாதிரி பண்ணுங்கன்னு.
இப்பவும் அம்மா தான் பதில் சொல்லறேன்.
ஆ
அப்புறமா இல்லையா இந்த ரெண்டு விட்டு வேறு ஏதாவது மாடுலேஷன் பண்ணுங்கன்னுவாங்க.
ம் ஆ
அப்படி ஒரு ஏழு எட்டு நாள் கூப்பிட்டு கடைசியாக ஷூட்டிங் போகிறப்ப பார்த்தா, நீங்கள் வந்துட்டு மூணு மாதம் என் கூடவே இருக்கணும், ஆனால் சம்பளம் மட்டும் நடித்தா தான் தருவேன்ட்டாங்க.
ம் ம் ம்
அதனால் அந்த கம்பெனி அந்த கம்பெனி ஷூட்டிங் போகவே இல்லை நான்.
ஆ அது மூணு மாதம் அவங்க கூட இருந்துட்டு அதுக்கப்புறம் நடிச்ச பிறகு தான் பணம். அந்த மூணு மாதம் கூட நீங்கள் உங்கள் செலவு பண்ணி தான் அங்கே இருக்கணும்.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, அவன் சாப்பாடு போட்டுருவானுங்க, சம்பளம் வந்து நடித்த நாள் பத்து நாள் தான் ஷூட்டிங்கு, அந்த பத்து நாளைக்கு தான் சம்பளம் தருவேன்ட்டானுங்க.
ஆ ஓகே. ஆ ம் ஆ
அதனால் வேணான்ட்டேன்.
Okay okay. Shooting ஸ்பாட்டில் நடிகர்களுக்கெல்லாம் பெரிய பெரிய நடிகர், உங்க கூட நடிக்கிற நடிகர்லாம் எப்படி உங்க கூட பழகுவாங்க?
ஆ நடிகர் மாதிரினாக்கா ஒரு சிலர் வந்துட்டு ஈகோ பார்க்காம ரொம்ப நல்ல நட்போட பழகுவாங்க.
ஆ ஆ
அதில் வந்து அந்த ரோபோ ரோபோ சங்கர் சார் சொல்லலாம்.
ஆ
அப்புறம் அந்த சுப்புராஜ் அண்ணன் இருக்கார்ல, காமெடி சாரப்பாம்பு, அவர்லாம் டேய் அப்படி பண்ணு இப்படி பண்ணு ஏதாவது ஐடியா கொடுத்துட்டே இருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி நெல்லை சிவா இருக்கார்ல, அவரும் வந்துட்டு ஏய் அடுத்து என்ன படம் போகிற, இப்படி பண்ணு அப்படி பண்ணு, அதான் ஐடியா கொடுத்துட்டே இருப்பார்.
ம் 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 ம்
அப்படி ஒரு சில நடிகர்கள் இருக்காங்க.
ம்
ஒரு சிலர் வந்துட்டு நான் நடிக்க போகிறோன்னு சொல்ல மாட்டாங்க, வந்தோன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆ உங்களுக்கு நீங்க இப்போ சினிமாக்குள்ள போய் உங்களுக்கு ரொம்ப பழக்கமான ஏதாவது பெரிய நடிகர் ஏதாவது பழக்கமா இருக்காங்களா? ஒரு ரொம்ப ஃப்ரெண்டா?
ஆ இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
அப்படியா? அதில் சப்போஸ் இப்போ யாராவது ஒரு பெரிய நடிகர் பழக்கமானவங்க பேர் ஏதாவது தெரிஞ்சு?
ஆ போண்டாமணிலேருந்து நெல்லை சிவாலேருந்து சுப்புராஜ்லேருந்து அந்த காமெடி ஆர்டிஸ்ட் பூரா நல்லா பழக்கம் தான்.
ஹீரோ ஹீரோங்களா? ஹீரோ மெயின் ரோல் ஹீரோ நடிக்கிற அவங்களாம் கொஞ்சம் பழக்கமாக இருக்காங்களா?
ஹீரோட்டெல்லாம் நம்ம ஷூட்டிங் முடிஞ்சோடனே நம்ம பெருசாக நம்ம ட்ரை பண்ண முயற்சி பண்ணுறதில்ல பேச.
Okay okay okay.
நம்ம நடிச்சுட்டு வந்தோடனே விட்டுருவோம்.
ஆ
விஜய் சேதுபதி சார்லாம் ரொம்ப ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாலே என்ன ரவிச்சந்திரன் எப்படி இருக்கீங்கன்னு நல்லா.
ம் ம் ஆ ஓகே ஓகே, நல்லா பேசுவார். நீங்கள் சினிமாவில் வந்த பிறகு ஏதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஏன் சினிமாக்குள்ளே வந்தேன்ற மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ண கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு சம்பவம் ஏதாவது நடந்திருக்கா உங்களுக்கு?
ம் அது நிறைய நாட்கள் வந்துட்டு வந்துட்டு சாப்பிடாம எல்லாம் படுத்துருக்காங்க.
ஆ ம்
தண்ணியை குடிச்சிட்டே படுத்திருப்போம். சரி டீ கடை பக்கமாக போனால் யார் டீ வாங்கி தருவான், அந்த மாதிரியெல்லாம் நம்ம எதிர்பார்த்துட்டு போயிருக்கோம்.
ம் ம்
அப்படி நிறைய நிறைய நாட்கள் நடந்திருக்கு.
உங்களுடைய அப்பா அம்மா உங்களை பற்றி எதுவும் இதுவரை எங்கே இருக்க ஏது இருக்க ஏதாவது அப்பப்போ விசாரிச்சுக்காங்களா?
ஆமாம் ஆமாம் கேட்பாங்க, சினிமா எல்லாம் வேணாப்பா வந்துருப்பான்னுவாங்க.
ம் ம் ஆ
நம்ம வர்றேன் வர்றேன்னு ஆனால் போக மாட்டோம்.
ஆ சார் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்கய்யா,
இதுவரை நீங்கள் பண்ணிக்கலையா?
இல்லை பண்ணிக்கல.
புதுசாக சினிமாக்குள்ளே வரவங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு உங்கள் அனுபவத்தில் ஏதாவது சொல்ல வேண்டிய விஷயம் ஏதாவது இருக்கா சார்?
சினிமாக்குள்ளே வர்றவங்களுக்கு என்னென்னா, நீங்கள் சினிமா வந்து நம்பி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு இருக்கணும்.
வாய்ப்பு தேடி வரவங்களுக்கு. ம் ம்
அப்போ தான் பசி பட்டினி இல்லாமல் வந்து நீங்கள் சினிமா முயற்சி பண்ண முடியும்.
ஓகே ஓகே ஓகே.
ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா, உங்களுக்கு ஒரு வருமானம் இருந்துச்சுன்னா சினிமாவில் ஈஸியாக நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
ஆ ஆ
அதாவது ப பசி பட்டினியோட வந்துட்டு நீங்கள் அலைய அலைஞ்சி திரிஞ்சு கஷ்டப்பட முடியாது.
ஆ
அதுதான் என்னுடைய பொறுத்தவரையில் அட்வைஸ்.
ஏதோ ஒரு சைடு பிஸ்னஸ் இருக்கணும், வாய்ப்பு கிடைக்கிற வரை.
இருக்கணும். ஆமாம் ஆமாம்.
ஆ
அப்போ போய்மா அண்ணாச்சி இதுதான் சொல்லுவார்.
ஓகே.
இன்னொன்று என்னென்னா, இப்போ வர்றவங்க எல்லாம் பாதி பேர் வந்துட்டு முயற்சி பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அப்புறம் சில சில தப்பான வழி வழிமுறைகளுக்கு போயிட்டு இதுவாயிடுறாங்க.
ம் ம்
அதெல்லாம் அது அது வந்து பாதியிலே அவங்க வாழ்க்கை போயிடுற மாதிரி இருக்கும். அது ரொம்ப தப்பு.
ஓகே. அதாவது சினிமாக்குள்ள வந்தால் நம்ம வந்து நேர்மையாக சினிமாவுக்கு உண்மையாக இருந்தால் சினிமா நம்மளை காப்பாற்றும்.
ஆமாம் ஆமாம்
நம்ம அதை விட்டு வேற ஏதாவது வழியில நம்ம போகணும்னு நினச்சா நம்ம லைஃப் காலியாயிடும்.
ஆமாம். வேறு சில தப்பான சகவாசங்களுக்கு ஆட்பட்டு அப்படி போயிடுறாங்க.
ம்
அதை கடைசி வரைக்கும் அவங்களுக்கு சினிமா ட்ரை பண்ண முடியாது. வரவங்க அந்த அந்த இலக்கை நோக்கி அவங்க பயணிக்க முடியாது.
ம் சார் இப்போ அதிகமாக உங்களை வந்து சினிமாவில் வந்து நடிக்க கூப்பிடும்போது எந்த மாதிரி ரோலுக்கு உங்களை வந்து கூப்பிடுவாங்க? இந்த ரோலுக்கு வேணும்னு.
பெரும்பாலும் சாமியார் கேரக்டர் தான் தேடி வர்றது.
ஆ ம்
முனிவர், சாமியார் அதுதான் வருது.
ம் ம் ஆ ஆ
அதை மாற்றினதுன்னா எஸ்பி ஜெகநாதன் சார் தான். லாபத்தில் வந்துட்டு ஊர் மக்கள் ஒருத்தனை கொண்டு வந்தார்.
ஆ
அதே மாதிரி இப்போ லப்பர் பந்தில் வந்துட்டு அந்த ஊர் மக்கள் ஒருத்தரை கூப்பிட்டாரு.
ஆ
எங்க கேட்டு இறங்குனாலே எதிரணி பவுலர்களுக்கு
ஓகே.
அதே மாதிரி பாலா சார் வந்துட்டு வணங்கானில் வந்துட்டு ஜெயில் கைதியாக காட்டினார்.
ம். ம்.
அப்படி ஒவ்வொரு டைரக்டர்ஸ் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க.
ம்.
அது ஒரு சில படங்களுக்கு வந்துட்டு பதினஞ்சு நாள் ஒரு குகையில் உட்காந்துட்டு நடிச்சிருக்கோம்.
ம்.
அது ஒரு வித்தியாசமான அனுபவம்.
ஆ.
அப்படி எப்படி ஒவ்வொரு சில இடங்களில் வந்துட்டு வித்தியாசமான அனுபவங்கள் எல்லாம் இருக்குது.
ம்.
ஆனால் அதை நடித்து முடித்து படம் வெளியே வர்றப்போ தான் அதோடைய சுவாரஸ்யம் தெரியும்.
அதாவது நிறைய நீங்கள் நடித்த படம் இருந்தாலும் ஒரு சில சீன் கட் பண்ணி எடுத்துருவாங்க. தேவைன்னா வச்சுக்குவாங்க, இல்லை கட் பண்ணி எடுத்துருவாங்க.
ஆமாய்யா, பீஸ்ட் படத்தில் எடுத்தாங்க.
ஆ. ஆ ஆ.
கடைசியில் வரும்போது பார்த்தா ஒரே ஒரு க்ளோஸ்அப் மட்டும்தான் இருந்துச்சு.
ஆ ஆ.
சீன் எல்லாம் கட்டு.
மனசே சரியில்லை,
உங்களுக்கு அப்படியே மனசு எப்படி இருந்திருக்கும் அந்த டைமு?
என்ன பண்ணுறது? இல்லை, நிறைய படங்கள் அது மாதிரி பார்த்துட்டேன்.
ம்.
அதனால் நமக்கு அது தாக்கமாக தெரியல.
ஓகே. நீங்கள் அதிகமாக எந்த மாதிரி ரோல் நடிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க?
நம்ம எது மாதிரி இல்லை, நம்ம எது கொடுத்தாலும் ஓகே தான். ஆனால் படத்தில் படம் வெளி வரும்போது இருக்கணும்னு எதிர்பார்ப்போம்.
இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க. சினிமாவில் உங்களுடைய உயரத்தை வச்சு அதிகமாக ப்ளஸ்ஸாக இருக்கா மைனஸாக இருக்கா?
ஆ ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது.
ஆ.
பல இடங்களில் வந்துட்டு ஹைட்டை பார்த்துட்டு வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதே வந்துட்டு நிறைய இடங்கள்ல வந்துட்டு நம்ம ஹைட்டை வச்சே நம்ம கூப்பிட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுவும் நடந்திருக்கு, இதுவும் நடந்திருக்கு.
ஆ. நீங்கள்
நம்ம எதுக்கும் ஃபீல் பண்ணுறதில்ல.
சார், உங்களுக்கு இதுவரை ஏதாவது இந்த கேரக்டர் ரோலுக்காக நீங்கள் மொட்டை அடிங்க, முடி வெட்டுங்க, உங்கள் hairstyl மாற்றுங்க சொல்லியிருக்காங்களா?
சரிங்க ஐயா, ஒரு படத்துக்கு சொன்னாங்க.
ஆ ஆ.
அதை இப்போ நினச்சா கூட எனக்கு முடியல.
மனசே சரியில்லை, நிம்மதி இல்ல, தூக்கமே வரல.
ம்.
அது மொட்டை போட்டு நான் கடைசியில் ஒரு மூ மூணு மாதம் வெயிட் பண்ணி பார்த்தா ஷூட்டிங் போகும்போது நம்மளை விட்டு போயிட்டாங்க. அது ரொம்ப ஃபீலிங் ஆகி போச்சு.
ம். ம். எனக்கு பாருங்க, முடி வெட்டின மாதிரியே தெரியாது.
ம் ம்
லைட்டாக தான் பிசு மட்டும் தான் தட்டியிருக்கேன் ஃபுல்லாகவே.
ஓகே ஓகே, super super.
தாடி பிசு மட்டும் தான் தட்டியிருக்கேன். Sir, இந்த hairstyl நீங்கள் எப்படி செட் பண்ணுவீங்க?
இது வந்து நான் மேக்ஸிமம் கொண்டை போட்டுருவேன்.
ஓகே, அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ண மாட்டீங்க.
கொண்டை போட்டுருவேன். அவங்க நம்ம ஷூட்டிங்கில் வந்துட்டு அவங்க எப்படி தேவையோ அவங்க அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்குவாங்க.
Okay okay okay. So sir கூட பேசுனது எனக்கு ரொம்ப ஹாப்பி. இவரை பார்த்தது. இந்த வீடியோ பற்றி உங்கள் கமெண்ட்ஸ் கீழே பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை, உங்கள் மேலான கருத்துக்களை பதிவிடுங்க.
ஆ ஆ இவரை இவரை எத்தனை பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்க?
மிக்க நன்றி,
கண்டிப்பாக இவரை தெரிஞ்சுக்கங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. இவர் எத்தனை படத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you for வாட்சிங்.
மிக்க நன்றி.